அன்பிற்குரிய சகோதரர் சீமான், அன்பிற்குரிய தம்பி இயக்குனர் கிட்டு, அன்பிற்குரிய நண்பர் கருணாஸ் உள்ளிட்ட என் திரைப்பட குடும்பத்தினர் சூழ்ந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். சல்லியர்கள் திரைப்படமாகறதுக்கு முன்பே தம்பி கிட்டு அவர்கள் என்னிடம் அந்த கதையை சொன்னாங்க. காரணம், மேதகு படைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சல்லியர்கள் சொன்னதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, கதையை சொல்லணும் அப்படிங்கிறது, பகிர்ந்துக்கணும்னு. ரெண்டாவது, என்னுடைய மகன் தமிழ் கௌதமன் இந்த படத்தில் சல்லியரில் நாயகனாக நடிக்கிறதா இருந்தது. ஆனால் இன்னொரு படத்துக்கு முடி நிறையா விட்டதுனால இது உடனடியாக படப்பிடிப்பு போகணும், முடியை ஒட்ட வெட்டணும் அப்படிங்கிறதுனால அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்பொழுதே ஒரு பெரும் சிலிர்ப்பை இந்த கதை கதையாக கேட்கும்போதே எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. படைப்பாக, திரைப்படைப்பாக இதை பார்க்கணும்னு நண்பர் கருணாஸ் அவர்களும் கிட்டவர்களும் சொன்னபோது பொன்ராம் அவர்களும் நானும் தான் பார்த்தோம். உண்மையிலே செகண்ட் ஹாஃப் பார்த்து முடித்த உடனே ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேரும் மட்டும்தான் பார்த்தோம். ஒரு கனத்த மனநிலை, அதிலிருந்து நீங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. காரணம், தொழில்நுட்ப கலைஞர்களுடைய நேர்த்தியான அந்த உழைப்பு, குறிப்பாக அந்த படத்தில் நடித்த நடிகர்களுடைய அந்த நடிப்பு, செம்பியனாக நடித்த தம்பியாக இருக்கட்டும், திருமுருகனாக இருக்கட்டும், அதில் இந்த பொண்ணு கதாநாயகியாக நடிச்சிருக்கு. அது ஏதோ டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தான் தஞ்சாவூரில், ஒரு பேயை போல நடிச்சிருக்கு இந்த படத்தில். அந்த கதாபாத்திரத்தை அந்த பெண்ணை தாண்டி யாருமே, எந்த ஒரு தேர்ந்த நடிகை கூட, நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை, இருக்கிற எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் அந்த நடிப்பை கொடுத்துருக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அப்படி அந்த புள்ள மனசை அப்படியே உறைய வச்சிருச்சு, கலங்க கூட இல்லை, உறைய வச்சிருச்சு. அது மேக்கப்பே போடாமல் அந்த முகம் அப்படியே ஈழத்தினுடைய போர்க்களத்தில் இருக்கிற ஒரு மருத்துவ ஒரு டாக்டர், ஒரு சல்லியர், ரொம்ப அப்படியே ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும், படத்தொகுப்பாளராக இருக்கட்டும், எல்லாருமே. இந்த படம் வந்து அது பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படின்னு பாரதி பாடியிருக்கான்.
பகைவனுக்கு எப்படி அருள முடியும்? எந்த இனத்துல, எந்த வரலாற்றுல, எந்த மொழியில இப்படி ஒரு சொல்லு இருக்கு, இப்படி சொல்லுக்கான அர்த்தம் இருக்கும்? தமிழினத்துல மட்டும்தான் அது சாத்தியம். அதை தான் இந்த படம் சொல்லுது. நீங்க மொத்தமா அழிக்கணுங்கிறான், போராடுறவர்கள் இல்லை, போராட்டத்துல நிற்கிற போராளிகள் அடிபட்டு காயம்பட்டு நிற்கும் போது அவர்களை காப்பாத்துவர்களை காப்பாத்துறவங்களை அடியோட ஒழிக்கணுங்கிறான் எதிரி, மருத்துவர்களை, சல்லியர்களை. ஆனால் இந்த படத்துல அதான் மிக முக்கியமான கருப்பொருள். எவனை காப்பாத்துறவனை அழிக்கிறான், காப்பாத்துறவன் கடவுளுக்கு சமமானவன், அந்த கடவுளே அழிக்கிறான் எதிரி சிங்களவன். ஆனா ஒரு சிங்கள போர் வீரன், சிங்களவன் ஒருத்தன் இவங்ககிட்ட மாட்டிக்கிறான். அடிபட்டு காயம்பட்டு சுய நினைவற்ற நிலையில அவனை காப்பாத்துறதுக்கு அந்த சல்லியர் எப்படி நிக்கிறாங்கிறது அந்த படம். உலகத்துல எங்க நடக்கும்? அவனுக்கான ரத்தம் கிடைக்கல. என்ன ரத்த வகைன்னா வகையை சொல்றா இன்னொரு மருத்துவச்சி. அந்த ரத்தம் அந்த மருத்துவன்கிட்ட இருக்கு. தன்னுடைய ரத்தத்தை எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி எதிரியை காப்பாத்துறான். உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? தமிழினத்துல மட்டும்தான் நடக்கும். அது யாரால? என்னுடைய தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் வளர்ப்புல மட்டும்தான் நடக்கும்னு சொல்றதா இந்த படத்தினுடைய அறம் சார்ந்த அந்த உன்னதம். பேசா பொருளை பேசுவதுதான் படைப்புக்கு பேரழகு. அதை இந்த படைப்பு பேசுது.